ஹாய், வணக்கம் and welcome my dear friends. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆங்கிலம் படிக்க ஆசைப்படுற எல்லா அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கங்கள். Good afternoon. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சில சில குட்டி குட்டி விஷயங்களை சொல்லி தந்தது போல கேள்வி கேட்கறது சம்பந்தமாக சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். How are you friends அப்படின்னு நான் உங்கள்ட்ட கேட்குறேன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு இங்கிலீஷ் தானே. இப்போ ஹவுண்டா என்ன, ஆண்டா என்ன, யூ அண்டா என்ன அப்படின்ற கேள்விகள் உங்களுக்கு வரலாம். இப்போ சில வேர்ட்ஸுகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஏன், எப்படி, எதற்காக, யாரை, என்ன, எதற்காக, எங்கே, எவ்வளவு நேரம், எவ்வளவு காலம், எவ்வளவு, எத்தனை அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி வினாக்கள் அதிகம் இருக்குது. அதாவது கேள்வி கேட்கிறத கொஞ்சம் படிச்சு கொண்டாலே இங்கிலீஷில் ஒரு விதம் படிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் 99% படிக்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. அப்படியெல்லாம் இல்லை, வெரி சிம்பிள். உங்களுக்கு நான் சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்களை சொல்லித்தரேன். வெரி ஃபாஸ்ட் ஸ்பீடாக லேர்ன் பண்ண பழகிக்கொள்ளுங்கோ. அடிக்கடி வீடியோ பார்த்து பார்த்து பழகணும் இல்லை, சில சில சின்ன சின்ன குட்டி குட்டி டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி இங்கிலீஷ் படிக்கலாம்ன்றது. பொதுவாக வந்து ஆங்கிலம் படிக்கிறதுக்கு இன்டர்நெட் இருந்ததுண்டா very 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 easy. I think நீங்கள் எங்கிட்ட இந்த வீடியோ பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் இன்டர்நெட் தான் இருக்கணும். அப்படி இல்லாட்டி I don't know. Anyhow, why, WHY, why அப்படின்னு சொல்லி சொன்னா ஏன். Why are you crying அப்படின்னு கேட்பாங்க. ஏன்டா அழுகிற அப்படின்னு சொல்லி. ஒய் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏன், WHY, Y. அடுத்தது வந்து வேர். வேர் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆர்இ, ஆரை வந்து அடிக்கடி அழுத்தி உச்சரிக்காதீங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல WHERE, வேர் என்றால் எங்கே. Where are you, where are you, where are you, where are you, where. அந்த வேர் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்கே, எங்கே செல்லும் இந்த பாதை. Okay, where goes this way, எங்கே செல்கிறது இந்த பாதை. வென் என்றால் எப்போது. When you are coming, நீ எப்பொழுது வரப்போற, எப்ப நீ வந்து வார அப்படின்ற. When you are coming. இப்போ என்ன யோசிக்காங்க, ஐயோ I am coming, is coming, is going and ஐயோ அது கொண்டிருக்கின்றேன் என்றெல்லாம் வருமே அப்படின்லாம் நிறைய பேர் குழம்புறாங்க. இங்கிலீஷை வந்து காலத்தோட இங்கிலீஷை நீங்கள் குழப்ப வேணாம். சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வென் அப்படின்னு சொல்லிச்சுன்னா எப்போது. When, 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 when அப்படின்னு சொல்லிச்சுன்னா எப்போது. When you go என்றா நீ எப்போ போற. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் நாளைக்கு இந்தியா போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் சொல்ல போறேன் I go to India டுமாரோ அப்படின்னு கேட்க உங்களுக்கு விளங்கலைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன திரும்ப என்ன கேட்கலாம்? வென் அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்போது என்று அர்த்தம். ஹூ அப்படி என்றா யார். Who are you பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஹூ என்றால் நீங்கள் யார் அப்படின்னு கேட்கறது. Who are you, who என்றா யார், ஆ என்றா நான் சொன்ன இருக்கிறன்ற பொருள் வரும். Who are you, you என்றா நீங்கள், நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரியான கேள்வி நேரடியாக தமிழ்ல மொழிபெயர்த்தா வரும். ஆனா who are you அப்படின்னு சொல்லி சொன்னா யார் நீ. Who are you. Who am I என்றா நான் யார், நான் யாராக இருக்கிறேன். Very simple. அடுத்தது which, WHICH, which அப்படின்னு சொல்லி சொன்னா எது. Which one is good அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டு சாமான ஏதாவது பொருட்களை கையில் வச்சுக்கொண்டு which one is good அப்படின்னு கேட்டால் எது நல்லம். Which, WHI, which, which அப்படின்னு சொல்லி சொன்னா எது. Which one is good, எது நல்லது அப்படின்னு கேட்குறது. Which is better அப்படின்னு கேட்பாங்க. Which is better, which is better, அதாவது which is better அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் அதே கருத்து தான். எது நல்லம், பெட்டர்ன்னு சொல்லி சொன்னா நல்ல, உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பிறகு பிறகு செய்கிற வீடியோக்களில். அடுத்தது வந்து ஹூம், ஹூம் என்று சொல்லி சொன்னால் ஜாரை. ஓகே, இதை பற்றி நாங்கள் ஆறுதலாக படிப்போம். இது கொஞ்சம் கன்ஃபியூசனான ஒரு கேள்வி, ஆறுதலாக படிப்போம். ஹூம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜார அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சிருங்க. அடுத்தது வந்து ஹவு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது போல ஆல்ரெடி அப்படின்னா ஏற்கனவே. சூப்பர். ஆல்ரெடி அப்படின்னா ஏற்கனவே. ஆல்ரெடி I told you, நான் உங்களுக்கு சொன்னது போல ஆஸ் I told you அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப யோசிக்காதீங்க. ஹவு அப்படின்னு சொல்லிச்சுன்னா எவ்வளவு, சாரி எப்படி. How much என்றா எவ்வளவு, ஹவு என்றா எப்படி. How are you என்றா நீ எப்படி இருக்கிறாய். ஹவு ஆம் ஐ என்று சொல்லிச்சுன்னா நான் எப்படி இருக்கிறேன். ஓகே, how she is என்று சொல்லிச்சுன்னா, இல்லாட்டி how is she அப்படின்னு கேட்டால் அவ எப்படி இருக்கிறா. How is their family அப்படின்னு கேட்டால் அவங்களோட ஃபேமிலி எப்படி இருக்கு. How is your work அப்படின்னு சொல்லிக்கொண்டா உன் வேலை எப்படி இருக்கு. How is your new bike அப்படின்னு கேட்டால் உன் புது மோட்டார் பைக் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கலாம். How much, how much, how மச்ன்னு சொல்லிச்சுன்னா எவ்வளவு. ஓகே, உங்களுக்கு இது தெரியும். நீங்கள் உங்களோட ஒய்ஃபுக்கு சாரி வாங்க போயிருக்கல, விலை கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு சொல்லிச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பின்னாலேயும் உங்களுக்கு விலை அதிகமாக விலை கேட்குற பொண்டாட்டி என்றால் ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, இருந்தாலும் how much அப்படின்னு சொல்லிச்சுன்னா எவ்வளவு, எவ்வளவு. How much. How many அப்படின்னு சொல்லிச்சுன்னா எத்தனை. How many, how many, how many, how many. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். How many. இந்த ஹவ்ன்றது என்றால் எப்படி, ஆனால் அதுக்கு வேற வேற வேர்டுகளை சேர்க்க அந்த அர்த்தம் வந்து மாறுது. How much என்றா எவ்வளவு, how many என்றா எத்தனை.
Okay, how old are you அப்படின்னு சொல்லி சொன்னா உனக்கு எத்தனை வயசு அப்படின்னு கேட்குற மாதிரி. ஓகே, how many. அடுத்து வந்து how long, எவ்வளவு காலம் நீ இங்கே இருக்கிற? How long you are here. How long, how long அப்படின்னு சொல்லி சொன்னா எவ்வளவு காலம், how long. Okay guys, இது வந்து நான் உங்களுக்கு கடற்கடான ஸ்பீடாக எழுதின சில கேள்வி சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு வீடியோ. உங்களுக்கு நான் இன்னும் சில விஷயங்கள் வந்து சொல்லித்தர போறேன். உதாரணத்துக்கு இதை நான் சொல்லித்தந்ததை எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன டிப்ஸ். இப்போ வந்து நான் இந்த இதுக்கு போறேன், கொஞ்சம் டீம் மட்டும் என்னென்னு கேட்காதீங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து கூகுளுக்கு போறேன். ஓகே, வடிவ காணிங்கோ, GOOGL google.com. Okay, google.comக்கு போயிட்டு கூகுளில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கவுன்னு அடிக்க போகிறேன். HOW. பாருங்க, கவுன்னு அடிக்க இந்த 2-3 சொல் உங்களுக்கு ஏற்கனவே வருது. இதை சொல்றது அவுட்டோ கம்ப்ளீட்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா how to tie a tie, டையை கட்டுறது எப்படி என்று ஒருத்தன் கேட்கிறான். How to register to vote, vote பண்ணுறதுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, how to vote, how to get away, wow, இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. பாருங்க, கொலை பண்ணி போட்டு எப்படி தப்பிக்கிறதுன்றெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. ஹவு, அப்போ ஹவு என்றாலே நீங்கள் என்ன உங்களுக்கு இதில் மிச்சம் வரும். ஹவு ஆன்றதை நான் எழுதுறேன் பாருங்க, how are you. அதை மாதிரி how long அண்டா பாருங்க, how long do cats live. Wow, பூனைகள் எவ்வளோ காலம் இருக்குமாம் எனக்கு நிச்சயமா தெரியாது. How long marathon, ஒரு மேரதன் ஓட்டம் எவ்வளோ தூரம் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, டெக்கேட்ஸ், 10 ஆண்டுகள் என்றால் எவ்வளவு என்று கேட்குறாங்க. டெக்கேட்ஸ் என்றாலே 10 தான், டெசிமல் என்றது 10 குறிக்கும். How long என்றது எவ்வளவு. How long is a 5K, 5K என்றால் எவ்வளவு, 5000 என்றது அவங்களை எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்க. அடுத்தது வந்து how long is a metre, ஒரு மீட்டர்ன்றது எவ்வளவு தூரம் எவ்வளவு என்று கேட்குறாங்க. அதே மாதிரி நான் உங்களுக்கு சொன்னான் how much, பாருங்க, how much is my car, how much I can borrow, how much is a pint, how much is Amazon Prime. அமேசானில் ப்ரைம் என்று சொல்லி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்க. அப்போ ஹவு மச்ன்னு சொல்லி சொன்னால் ஹவு மச்சுக்கு வரும். அதை மாதிரி how many கிடைச்சுப்பா என்ன வருது, how many weeks in a year, ஒரு வருஷத்தில் எவ்வளவு கிழமை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதை பாருங்க, how many feet in a மைல்ண்டா ஒரு அடியில் எத்தனை, ஒரு மைலில் எத்தனை அடி இருக்குது அப்படின்லாம் கேட்குறாங்க. சின்ன சின்ன கேள்வியிலலாம் கேட்குறாங்க. How many sorry என்று நான் அடிக்கிறேன். Okay, how many saris do you own. Wow, சும்மா ஒருக்கா போய் பார்ப்போம்.
How many do you have and சொல்லி ஒரு சின்ன சாரி என்று போய் பார்த்தா, ஐயோ இது கணக்கெல்லாம் எழுதியிருக்கு, இது வேணாம் எங்களுக்கு. Invested in natural skin care solution. ஐயோ, how many do you have அப்படின்னு சொல்லிச்சுன்னா எவ்வளவு வச்சிருக்கிற அப்படின்னு அர்த்தம். இதை விட வேற நீங்க பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா how many, அதை விட how long பார்த்துட்டோம். How many why நான் பார்க்கல, sorry. Why is the sky blue? ஆஹா, வானமே நீளமா இருக்கு. Why I am so tired? இப்படியான கேள்விகள் எல்லாம் நீங்க இதுல பார்த்தே கிடைக்கிற. இதுல இது உங்களுக்கு இன்னொரு சின்ன விஷயம். இப்போ உங்களுக்கு இது என்னன்னு தெரியல, why is the sky ப்ளூன்னு. நான் அதை என்ன செய்யறேன், இதை போயிட்டு டிரான்ஸ்லேட்டரில் போய் கொண்டே பார்க்க போறேன். இங்கிலீஷில் செலக்ட் பண்ணிட்டு அதை பேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு கொஷின் மார்க் போட்டுட்டு why is the sky ப்ளூன்றதை தமிழில் விட்டு பார்க்க போறோம். ஏன் வானம் நீல நிறமாக இருக்கிறது? பரவாயில்ல, அது உங்களுக்கு எப்படி உச்சரிக்கிறேன்னு.